இன்றைக்கி இந்த வீடியோவில் ஸ்ரீலங்காவிலேயே ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நாள் ஃபுல்லாக சாஃப்டாக இருக்கிறதுக்கு மைதா மாவையும் சேர்க்கலை, அதுவும் இல்லாமல் நான் சீனியோ சர்க்கரையோ பனை வெல்லமோ நான் எதுவுமே நான் சேர்க்கலை. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறது மாதிரி இதை நான் செஞ்சுருக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஒரு பிகினஸாக இருந்தால் கூட கரெக்டாக நீங்கள் நான் சொல்கிற இதே மெத்தடில் இதே அளவில் செஞ்சீங்கன்னாக்கா உங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் சூப்பராக உங்களுக்கு சாஃப்டாக இந்த ரெசிபி உங்களுக்கு வரும். இதுவும் உங்களுக்கு இடியாப்பம் சுடுறதும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ நான் ஒரு கப்பு அளவு நான் கடலைப்பருப்பை நான் ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். இப்போ அதை வேக வச்சு நான் எடுத்துக்கிறேன். இப்போ ஒன்றரை கப்பு அளவு நான் அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இந்த அரிசி மாவு கடையில் வாங்கின சாதாரண பச்சரிசி மாவு பாக்கெட்டு தான், அவிச்சதோ வறுத்ததோ கிடையாது. இதில் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ இதுக்கு நான் இது போல் ஒரு ஒன்றரை கப்புலேருந்து ரெண்டு கப்பு அளவு தண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு பதம். இது மாதிரி உங்களுக்கு பபுள்ஸ் வரும்னு அது கொதிக்கக்கூடாது அந்த தண்ணி. இப்போ அந்த தண்ணியை இதில் இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம இதை பிசைஞ்சி நம்ம எடுத்துக்கின்னு, கையால் உங்களுக்கு சூடாக பிசைய முடியாது. இந்த மாதிரி ஒரு ஆப்பையை எடுத்துக்கோங்க. இப்படி மாவை நீங்கள் இந்த ஆப்பையாலேயே அழுத்தம் கொடுத்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டது மாதிரி நீங்கள் பிசைஞ்சி எடுத்துருங்க. ஃபுல்லாகவே நீங்கள் அந்த தண்ணி தான் ஊற்றணும், பச்சை தண்ணி இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி இந்த தண்ணி நல்லா ஆறி போகவும் கூடாது. நம்ம சூடாக இருக்கும் போதே நம்ம இந்த தண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சி எடுத்துருன்னு. இதை நம்ம இதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு மெத்தடில் நீங்கள் மாவு பிசைஞ்சு எடுக்கும்போது உங்களுக்கு நாள் ஃபுல்லாகவே இடியாப்பம் உங்களுக்கு சூப்பராக வரும். கஷ்டப்பட்டு இடியாப்பத்துக்கு மாவு இடிக்கவோ வறுக்கவோ வேணாம், இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த கடலைப்பருப்பை நான் ஒரு பத்து நிமிஷம் மாதிரி வேக வச்சு இந்த மாதிரி நைஸாக எடுத்துக்கிட்டேன். குக்கரில் போடல, இதே கிண்ணத்தில் தான் நான் வேக வச்சு எடுத்தேன். இப்போ இதை வடிகட்டி நம்ம எடுத்துருவோம். இப்போ இதை கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இதில் வடிகட்டின தண்ணியையும் கீழே கொட்டிடாதீங்க, அதுவும் நமக்கு தேவைப்படும். இப்போ நான் இதில் சீனியோ சர்க்கரையோ எடுக்கலை. இப்போ இதை பாருங்கள், பனங்கற்கண்டு நூறு பனங்கற்கண்டு எடுத்துருக்கிறேன். பனங்கற்கண்டு கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக வரும். நூறு கிராமே ஒரிஜினல் உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு ரூபாலேருந்து அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் பனங்கற்கண்டு விலை விற்கிது உங்களுக்கு. அதில் இப்போ அரை கப்பு நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு இதை நம்ம கரைச்சி எடுத்துருவோம். பனங்கற்கண்டில் எப்போவுமே தூசி அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் லேசாக சுடு தண்ணியில் நம்ம இது மாதிரி கரைச்சி எடுத்துகிட்டு அதை வடிகட்டிக்குவோம். இந்த ரெசிபி உங்களுக்கு டயட் ஃபுட் அப்படிங்கிறதுனாலையும் சுகர் பேஷண்ட்டுக்கு நம்ம கொடுக்கறதுனாலையும் உங்களுக்கு சுகர் அதிகமாக உங்களுக்கு சேர்க்கல. நீங்கள் உங்களுக்கு தேவைப்படும் போது அரை கப்பு அளவு நீங்கள் சர்க்கரை எடுத்துக்கோங்க, அதாவது வெல்லம் எடுத்துக்கோங்க.
ஆ போயிடுச்சுமா.
அரை கப்பு வெல்லத்துக்கு கால் கப்பு அளவு நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த கடலைப்பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு ஒரு மூடி அளவு ஒரு தேங்காவில் பாதி மூடி அளவு நான் தேங்காய் திருவி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தேங்காய் திருவலை இந்த மாதிரி ஒரு சட்டியில் நம்ம வாசம் வர்ற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். கலர் மாற வேணாம். இப்படி வாசம் வர்ற அளவுக்கு நம்ம வறுத்து எடுக்கும்போது நமக்கு நல்ல உங்களுக்கு இன்னும் நமக்கு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ வறுத்து வச்சுருந்த தேங்காவை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே சேர்த்து நம்ம கொஞ்ச நேரத்துக்கு இதை நம்ம கிண்டி எடுத்துக்கின்னு இப்படி நம்ம கிண்டி எடுக்கும்போது ஒரு நாள் ஃபுல்லாகவே நமக்கு ஃப்ரிட்ஜில் வைக்காமல் நம்ம வெளியிலேயே வச்சுருந்தாலும் உங்களுக்கு கெட்டு போகாது. இதை நம்ம இது போல் செஞ்சுட்டு ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம்னா இதை ஒரு மூணு நாள் போல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இதை நல்லா இந்த மாதிரி கிண்டி எடுத்துக்கோங்க. நம்ம அதிகமாக இதில் தண்ணி சேர்க்கக்கூடாது, சத சதண்டு இருக்கக்கூடாது, கொழுக்கட்டைக்கு செய்கிறது மாதிரியும் நமக்கு இருக்கக்கூடாது. இப்போ நம்ம வேக வச்சுருந்த தண்ணியையும் இதில் சேர்த்துருக்கிறேன். இந்த தண்ணியோட அளவு உங்களுக்கு ஒரு ஐம்பது மில்லி தான் இருக்கும். அந்த அளவுக்கு தான் தண்ணி இருந்துச்சு. இப்போ அதையும் நான் இதில் சேர்த்துருக்கிறேன். அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது, அதனால இந்த மாதிரி நான் கிண்டி எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் உப்போட கொஞ்சம் ஏலக்காவும் சேர்த்து அரைச்சிட்டு அதையும் சேர்த்து இதில் போட்டிருக்கிறேன். ஒரு ரெண்டே ரெண்டு ஏலக்காவை தூள் பண்ணி போட்டேன். இப்போ அது கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் அளவு நெய் போட்டாலும் இன்னும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நான் நெய் சேர்க்கல. இப்போ இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சின்ன சின்ன கொழுக்கட்டையாக நீங்கள் பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இடியாப்பம் பிழியறதுக்கு உங்களுக்கு டக்கு டக்குன்னு எடுத்து சீக்கிரமாக பிழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ இந்த இடிப்பத்தட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் மேல் பக்கமும் உங்களுக்கு எண்ணெய் தடவி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இது உள் சைடும் நமக்கு எண்ணெய் தடவி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நமக்கு தேவைப்படுங்கிறதுனால நான் இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வாழை இலையிலேயே சூப்பராக செஞ்சு எடுத்துடலாம். அதுவும் இன்னும் நமக்கு நல்ல வாசமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பேப்பரில் அதுலேயும் நான் எண்ணெய் தடவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த இடியப்பத்தட்டை அடியில் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த பிளாஸ்டிக் பேப்பரை வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அளவு சரியாக வரும். உங்களுக்கு இதை விட பெருசாகவும் போகாமல் சின்னதாகவும் போகாமல் அளவு கரெக்டாக வரும். இப்போ இந்த இடியப்பம் ரொம்ப மொத்தமாக இருக்கக்கூடாது. நம்ம சாதாரணமாக செய்கிற இடியப்பத்தை விட பாதி அளவில் தான் இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் லாங்காக தான் போவோம். இப்போ பாருங்கள், இது உங்களுக்கு உள்ள பூரணம் உங்களுக்கு வைக்கும்போது அதை அழுத்தம் கொடுத்து வைக்காமல் அப்படியே லேசாக உங்களுக்கு பூ மாதிரி அதை மேலே வைக்கின்னு. இப்போ அந்த மாதிரி இதை மடக்கிறதும் உங்களுக்கு அழுத்தம் கொடுத்து மடக்கக்கூடாது. எந்த அளவுக்கு நம்ம ஸ்லோவாக மடக்கணுமோ அந்த அளவுக்கு மடக்கிக்கங்க. நீங்கள் கொழுக்கட்டையை மடக்கிறது மாதிரியும் மடக்கக்கூடாது. மேலே நம்ம ஃபுல்லாக அழுத்தம் கொடுத்தும் மூடிடக்கூடாது. லேசாக இந்த மாதிரி கை விரலை வச்சு லேசாக தான் செய்யணும். இந்த இடியப்பத்தோட அச்சு உங்களுக்கு மாறவே கூடாது. அதுதான் உங்களுக்கு மெயின். உங்களுக்கு அந்த மாதிரி பெரிய பெரிய கண்ணு உள்ள இடியப்ப அச்சிலையும் நீங்கள் புளியக்கூடாது. இந்த மாதிரி ரொம்ப மெல்லிசாக பூ மாதிரி உள்ள இடியப்ப உரல்ல தான் நீங்கள் இந்த இடியப்பத்தை புழிஞ்சி வைக்கணும். இப்போ அடுத்ததும் உங்களுக்கு நான் புழிஞ்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிகினர்ஸாக இருந்தால் கூட உங்களுக்கு புரிகிறது மாதிரி நான் ரொம்ப ஸ்லோவாக செஞ்சு காமிச்சிருக்கிறேன். அதனால தான் இந்த வீடியோ கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் அதிகமாக போகுது. இப்போ இதை பாருங்கள், ரொம்ப மெல்லிசாக நம்ம இடியப்பத்தை புழிஞ்சிருக்கிறோம். அதுக்கு மேலே இந்த மாதிரி உங்களுக்கு நம்ம லாஸ்ட் வரைக்கும் வராமல் உள்பக்கம் நீங்கள் கொஞ்சம் முனையிலேயே வச்சது மாதிரி வச்சுட்டு அதை மடக்கி எடுக்கணும். இப்போ மடக்குங்க அடுத்ததையும். அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ கேமரா கிட்ட வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்படி லேசாக இடியப்பம் விழுந்தது ஒன்று நம்ம ஓரத்தில் இப்படி லேசாக இதை மூடி எடுத்துருங்க. மூடலண்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே உங்களுக்கு சாஃப்டாக உங்களுக்கு இடியப்பம் வெந்துடும். இப்போ இதை ஒரு இடியப்ப தட்டில் உள்பக்கமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி கவுத்து எடுத்துருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியுது பாருங்கள், இந்த இடியப்பத்தில் உள்ள நூல் கூட உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு ஒட்டாமல் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். இப்போ இந்த இடியப்பத்தட்டை வைக்கிற முறையை பார்த்தீங்கன்னா, இட்லி சட்டியில் இந்த இட்லி தட்டை கவுத்து போட்டு அதுக்கு மேலே தான் வைக்கணும். நம்ம சாதாரணமாக வைக்கிறது மாதிரி வைக்கக்கூடாது. ஒரு இடியப்பத்தட்டை இப்படி உள்பக்கமாக வைக்கணும், ஒரு இடியப்பத்தட்டை மேல் பக்கமாக வைக்கணும். உங்களுக்கு நான் இதில் ரெண்டே ரெண்டு வச்சு செஞ்சு காமிச்சிருக்கிறேன். நம்ம இப்போ இந்த ரெசிபி செய்யும்போது கம்மியான அளவில் தான் மாவு போட்டு செஞ்சு எடுக்கிறோம். இப்போ அடுத்ததையும் நான் புழிஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை நைட்டு டின்னராகவோ இதை நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ உங்களுக்கு இடியப்ப தட்டு இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதிரி புளிய வர்றதா இருந்தாலும் நீங்கள் பிழிஞ்சி எடுத்துக்கலாம். இடியப்ப தட்டு வச்சு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பிழிஞ்சு பார்க்கும்போது இடியப்ப தட்டு வச்சு பிழிஞ்சு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக அந்த ரவுண்டு ஷேப்பில் உங்களுக்கு வரும். இப்போ நம்ம வாழை இலையில வச்சு புழிஞ்சு எடுக்கும்போது இந்த மாதிரி தான் புழிஞ்சு எடுக்கணும். ஓரத்தில் லேசாக இந்த மாதிரி மூடி அப்படியே வாழை இலையோட தூக்கி நீங்கள் இடியப்ப சட்டியில் வச்சுருங்க. உங்களுக்கு வாழை இலையும் நல்ல மணமாக இருக்கும். உங்களுக்கு வாழை இலை எனக்கு கிடைக்கல, அதனால நான் இந்த மாதிரி நான் செஞ்சு எடுத்துருக்கிறேன். காலையில் உள்ள டைமாக இருந்துச்சுன்னா வாழை இலை கிடச்சிருக்கும். இப்போ பாருங்கள், பார்க்கும் போதே உங்களுக்கு சாப்பிட்ணும் போல் அவ்வளோ அழகாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடவும் மறக்காதீங்க. இப்போ வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வெந்து எப்படி உங்களுக்கு நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே சாஃப்டாக உங்களுக்கு இருக்கும். இந்த சாஃப்ட்டு கொஞ்சம் கூட மைதா மாவையும் நம்ம சேர்க்காம அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டாக இருக்கும். நாள் ஃபுல்லாகவே நீங்கள் வெளியில் வச்சு காலையில் சுட்டிங்கன்னா கூட நைட்டு கூட அதை மறுபடியும் ஒரு தடவை சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு இருக்கும் இந்த சாஃப்ட் உங்களுக்கு. இப்போ எப்படி வெந்து எப்படி உங்களுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த ரெசிபியோட டேஸ்ட்டே உங்களுக்கு இடியப்பத்தோட அச்சு மாறாமல் வர்றது தான் இதோட டேஸ்ட் உங்களுக்கு.
இந்த இடியப்பத்தோட அச்சு மாதிரி நம்ம கையில் வச்சு அழுத்தி நம்ம எடுத்தோம்னா அது ஒரு கொழுக்கட்டை மாதிரி வந்துடும். நமக்கு நமக்கு பூரணமும் உள்ளே வச்சு நல்லா அழுத்தக்கூடாது, மேலே உள்ள இடியப்பத்தையும் மூடும்போது அழுத்தக்கூடாது. இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக உங்களுக்கு அப்படியே வளைஞ்சி கொடுக்குது அப்படின்ட்டு. நாள் ஃபுல்லாகவே இப்படி தான் வளைஞ்சி கொடுக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?